ஒரு ஊரில் இரண்டு வாலிபர்கள் முரட்டுத்தனமாக சச்சரவிட்டு அடிதடியில் இறங்கிவிட்டனர். வழியில் சென்ற ஒருவர் அவர்களை விலக்கிவிட்டு, எதற்காக சண்டை போட்டுக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார். நாங்கள் இருவரும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள். எங்கள் தந்தை ஒரு முனிவர். அவர் மிக சிறப்பு வாய்ந்த மூன்று பொருட்களை வைத்துவிட்டு மறைந்து விட்டார். அவற்றை யார் எடுத்துக்கொள்வது என்ற சச்சரவில் இப்போது ஈடுபட்டு இருக்கிறோம் என்றனர் வாலிபர்கள். அந்த மூன்று பொருட்களும் என்னென்ன என்று கேட்டார் வழிப்போக்கர். அவை பாதக்குறடு, கைத்தடி, அமுத சுரபி கிண்ணம். பாதக்குறட்டை காலில் மாட்டிக்கொண்டு எங்கே செல்ல விரும்பினாலும் உடனே போய் சேரலாம். கைத்தடியால் எதை வரைந்தாலும் அது உடனே உருவம் பெற்றுவிடும். அமுத சுரபி கிண்ணத்தில் வேண்டும் போது வேண்டிய உணவு நிறைந்திருக்கும். இதுதான் அந்த பொருட்களின் சிறப்பு என்று இருவரும் கூறினர். அந்த பொருட்களின் ரகசியத்தை தெரிந்து கொண்ட வழிப்போக்கர் அவர்கள் இருவருக்கும் ஒரு யோசனை கூறினார். இருவரும் ஒரு மைல் தொலைவில் ஓடி எவன் முதலில் வெற்றி அடைகிறானோ அவனே அந்த பொருட்களை எடுத்துக் கொள்ளலாம் என்றார். அதற்கு சம்மதித்து இருவரும் ஓட முற்பட்டனர். அவர்கள் இருவரும் ஓடுகையில் வழிப்போக்கர் பாதக்குறடை காலில் மாட்டிக்கொண்டு அமுத சுரப்பி கிண்ணத்தையும் கைத்தடியையும் கையில் எடுத்துக்கொண்டு பறந்து போய்விட்டார். சகோதரர்கள் இருவரும் தாங்கள் ஏமாந்து போனதை நினைத்து வருந்தினர்.